நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இந்த பதிவில் நம்ம எந்த சித்தர் கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலையும் சூரியனார் கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்துள்ள கஞ்சனூர் எனும் அற்புதமான கிராமத்தில் அமைந்துள்ள பல நூறு வருடங்கள் பழமையான ஒரு சித்தர் பீடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சித்தர் மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நிகழ்த்தியிருக்காரு. ஒரு மன்னனையே மூணே நாளில் கஞ்சனூர்லேருந்து காசிக்கு அழைச்சிட்டு திருப்பி கூப்பிட்டு வந்திருக்காரு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மகான். இந்த மகானை பற்றி நம்ம சொல்கிறத விட இந்த மகானை பற்றி நம்மளோட பல மடங்கு தெரிஞ்ச புரிஞ்ச அங்கேயே இருந்த திரு ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம். இப்போ வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா பாட்டுப்பட்டி மன்றத்தோடைய நடுவராக இருக்கார், பேச்சாளராக இருக்கார். அது இல்லாமல் வந்து சித்தர்களின் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களை பற்றி நிறைய விஷயங்களை அவர் சேகரிச்சிட்ருக்கார். அதனால் இந்த சுயம்பிரகாசரை பற்றி நம்மளோட அவருக்கு அதிகமாக தெரிஞ்சதுனால அவரே இந்த சுயம்பிரகாசரை பற்றி பல விஷயங்கள் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் சுபஸ்ரீ வள்ளி விலாஸ் ஜுவல்லரி, அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு லாரன்ஸ் ரோடு, சுபஸ்ரீ வள்ளி விலாஸ் தங்க மாளிகை, முப்பத்தொம்போது சுப்பராய செட்டி தெரு, கடலூர். வேர்ல்ட்ஸ் டெக்ஸ், இது உங்கள் குடும்ப கடை. கடலூர் பஸ் நிலையம் எதிரில், சிதம்பரம் மேலவீதி, கஞ்சித்தொட்டி பஸ் ஸ்டாப்.
சிறப்பு மிகுந்த சிவா விஷ்ணு தொலைக்காட்சியினுடைய இந்த ஆன்மீக நிகழ்ச்சியை உலகெங்கும் இருக்கக்கூடிய பக்தர்கள் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை நண்பர்களுக்கும் எங்களுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு புனிதமான நிகழ்ச்சியை, சித்தர்களுடைய பெருமையை உலக மக்களுக்கு சொல்லக்கூடிய அருமையான நிகழ்ச்சியை சிவா விஷ்ணு தொலைக்காட்சி நிலையத்தார் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெருமுயற்சிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே ஆன்மீக பக்தர்கள் சார்பாக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புனிதமான இடத்தில் நாம் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். சோழ மண்டலம் என்றாலே கோவில்களுக்கு சிறப்பு மிகுந்த பகுதி. அதிலும் குடந்தை பகுதி என்றால் கோவில்களுக்கு பஞ்சம் என்பதே இல்லை. இந்த தேசத்தினுடைய பெருமையே, பாரத பூமியினுடைய பெருமையே சித்தர்களுடைய பூமி, ஞானிகளுடைய பூமி, மகா யோகிகளுடைய உற்பத்தி ஸ்தானம் பாரத நாடு. அதனால்தான் இந்த தேசம் இன்றைய தினமும் உலகத்திற்கே தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு தேசமாக, உலகமே வியந்து பாராட்டக்கூடிய தேசமாக விளங்கி கொண்டிருக்கிறது.
சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் இந்த தேசத்திலேதான் பஞ்சமில்லாமல் உற்பத்தியானவர்கள், ஜனனமானவர்கள் இந்த தேசத்திலேதான் என்பது தெரியும். இந்த அதுவும் தமிழகத்தில் காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய பகுதிகளில்தான் நிறைய சித்த புருஷர்கள் அவதாரம் செய்தார்கள். காவிரி கரையினுடைய இரண்டு பக்கத்திலும் பல ஆயிரக்கணக்கான சித்தர்கள், ஏனென்றால் காவிரியைத்தான் தட்சிண கங்கை, தென்னிந்தியாவினுடைய கங்கை என்று மகான்கள் அழைப்பது வழக்கம். அப்படி பல்லாயிரக்கணக்கான மகான்களையும் யோகிகளையும் இந்த சோழ மண்டலம் இந்த உலகத்திற்கு தந்தது. இங்கு வந்து அவதாரம் செய்தவர்கள் நிறைய பேர். அந்த வகையில் கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் நவக்கிரக ஸ்தலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூர் என்கின்ற சுக்கிர பகவானுடைய பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஒரு புனித மண்ணில் ஒரு முன்னூறு முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவதாரம் செய்தவர் ஸ்ரீ சுயம்பிரகாச சித்தர் என்கின்ற அஷ்டமா சித்திகள் பெற்ற மகான். அந்த சன்னிதானத்திலேதான் இருந்து கொண்டு நான் பேசுகிறேன். அவர் அஷ்டமா சித்திகள் பெற்றவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த தெரியும். பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சித்தர்கள் அவரை அந்த காலத்தில் வந்து தரிசனம் செய்த இடம். இந்த இடத்திலேயே பல மகான்கள் ஜீவ சமாதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் வாழ்ந்த காலம் தஞ்சையை ஆண்ட சரபோதி சரபோஜி மன்னனுடைய ஆட்சி காலத்திலே வாழ்ந்தவர், அஷ்டமா சித்திகள் பெற்றவர். இது அந்த அப்பொழுது இந்த கா இந்த இடம் ஒரு வனப்பகுதியாக இருந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு முறை சரபோஜி சரபோஜி மன்னர் கஞ்சனூர் தரிசனத்திற்காக, அக்னீஸ்வர சுவாமியினுடைய தரிசனத்திற்காக வந்தபோது ஊரிலே இருக்கக்கூடிய கிராமவாசிகள் அங்கு ஒரு மகான் இருக்கின்றார், சித்த புருஷர் இருக்கிறார், அவரை தரிசனம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் செய்து கொண்டார்கள். அப்பொழுது அவர் எங்கு இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு சரபோஜி மகா மகாராஜா இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அப்பொழுது சுயம்பிரகாச சித்தர் தவ நிலையிலே இருந்து இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் தவம் களைந்து அவர் எழுந்து இருக்கட்டும் என்று எப்பொழுது எழுந்திருக்கிறாரோ அப்பொழுது பேசுவோம் என்று சரபோஜி மன்னரும் ஓய்வெடுத்து சுயம்பிரகாச சித்தர் எப்பொழுது கண் விழித்து பார்க்கிறாரோ அப்பொழுது நாம் பேசிக்கொள்ளலாம் என்று தன்னுடைய படை பரிவாரங்களுடன் அமைச்சர்களுடன் தங்கிவிட்டார். பல மணி நேரம் கழித்து சுயம்பிரகாசர் கண் விழித்து பார்த்தபோது வந்திருப்பது தஞ்சையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சரபோஜி மகாராஜா என்பதை அறிமுகம் செய்தார்கள். அவரும் தெரிந்து கொண்டார். அப்பொழுது பல மணி நேரங்கள் மன்னரும் சுயம்பிரகாச சித்தரும் அளவலாவிக் கொண்டிருந்தார்கள். பல்வேறு ஞான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார்கள். சரபோஜி மன்னருக்கு சித்தர்கள் என்றால் மிகவும் ஈர்ப்பு சக்தி உடையவர். எங்கெல்லாம் மகான்கள் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் சென்று தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அவர் பெற்றிருந்தவர். அப்பொழுது ஒரு முறை பேசுகின்ற போது பேசுகின்ற போது உங்களுக்கு என்ன ஆசை என்று சுயம்பிரகாச சித்தர் மன்னர் சரபோஜி மகாராஜாவை கேட்க, நான் தஞ்சை சோழ மண்டலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மன்னன் சரபோஜி மன்னர், நிறைய ஆலயங்களை கும்பாபிஷேகம் செய்திருக்கிறேன், நிறைய சித்த புருஷர்களையும் நான் தரிசனம் செய்திருக்கிறேன், உங்களை போன்ற மகான்களையும் நிறைய பேரை நான் தரிசனம் செய்திருக்கின்றேன், நிறைய கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறேன், திருப்பணிகளையும் செய்திருக்கிறேன். சோழ மண்டலம் என்னுடைய ஆட்சியில் மிக நிம்மதியாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு குறை எனக்கு உண்டு என்று சித்தரிடம் சரபோஜி மன்னர் அவர்கள் சொன்னார்கள். என்ன குறை என்று கேட்டபோது, காசி யாத்திரை சென்று காசியில் விசாலாட்சியையும் காசி விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் அங்கு பாதாளத்திலே இருக்கக்கூடிய வாராகி தேவியையும் தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு என்னுடைய உடல் நலம் என்னுடைய உடல்நிலை சரியாக ஒத்து வரவில்லை என்ற காரணத்தினால் என்னால் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் நான் காசிக்கு செல்வதற்கு ஆறு வருட காலம் ஆகும். அங்கு சில மாதங்கள் தங்கி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் அன்னபூரணியையும் மகா வாராகி தேவியையும் நான் தரிசனம் முடித்து திரும்பி யாத்திரையாக புறப்பட்டு இங்கு தஞ்சைக்கு வருவதற்கு இன்னொரு ஆறு வருட காலம் ஆகும். பனிரெண்டு வருட காலத்தில் அரசாங்க நிர்வாகத்தை கவனிப்பதற்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதனால் தான் தயங்கி தயங்கி காசி யாத்திரை செல்வதற்கு தயக்கத்தோடு நிற்கிறேன். அது ஒன்றுதான் என்னுடைய ஆசை என்று தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் நம்முடைய சுயம்பிரகாச சித்தரிடத்திலே விண்ணப்பம் செய்து கொண்டார்கள். அது ஒன்று பெரிய காரியமில்லை, நீ உன்னுடைய படை பரிவாரங்களை எல்லாம் இதே இடத்தில் தங்க வைத்து விடு. ஒரு மூன்று நாட்கள் இவர்கள் தங்க வைத்து விடலாம். அந்த மூன்று நாட்களில் நான் உன்னை காசிக்கு அழைத்து சென்று எல் நீ கேட்ட அனைத்து சன்னதிகளையும் அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்து பத்திரமாக உன்னை திரும்பவும் இந்த இந்த இடத்திற்கே அழைத்து வந்து விடுகிறேன் என்று சுயம்பா சுயம்பிரகாச சித்தர் மன்னரிடத்திலே சொன்னபோது மன்னர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். எப்படி சுவாமி, சென்று வருவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகுமே, நீங்க உடனே மூன்று நாட்களில் திரும்பி விடலாமே என்று சொல்கிறீர்களே, இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று சொன்னபோது அமைச்சர்கள், படை பரிவாரங்கள் அனைவரிடத்திலையும் சித்தர் பெருமானே நின்று மகாராஜாவை மூன்று நாள் என்னுடன் அழைத்து செல்கிறேன், நான்காவது நாள் காலையில் இங்கு வந்து விடுவார் என்று அவரிடத்திலே சொல்லி அனைவரும் ஏற்றுக்கொண்டு மகாராஜாவை இது எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தீர்த்தத்தை கரைக்கு அழைத்து சென்றார்கள். மூன்று நாட்களில் எப்படி காசி யாத்திரை சென்று வர முடியும் என்று மன்னர் கேட்க, நான் உன்னை அழைத்து வருகிறேன், அழைத்து செல்கிறேன், திரும்பவும் அழைத்து வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு படை பரிவாரங்கள் அமைச்சரிடத்திலே சுயம்பிரகாச சித்தர் எல்லோருக்கும் சொல்லிவிட்டு, உங்கள் மன்னரை நான் மூன்று நாட்கள் மட்டும் அழைத்து செல்கிறேன், பத்திரமாக கொண்டு வந்து விடுவேன் என்று சொன்னதற்கு பின்னர் அவர்கள் அனைவரின் ஒப்புதலோடு எதிர்ப்புறத்திலே சாலைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் நீராடுவதற்காக மன்னர் சரபோஜி மன்னரை அழைத்து சென்றார்கள் சுயம்பிரகாச சித்தர். அப்பொழுது இருவரும் இடுப்பளவு தண்ணீரில் நின்று கொண்டு அப்பொழுது ஒரு தண்டத்தை சுயம்பிரகாசர் தன்னுடைய கையில் இருந்த தண்டத்தை மன்னர் சரபோஜியினுடைய கைகளில் கொடுத்து, இப்பொழுது இரண்டு பேருமே ஒரே நேரத்தில் இந்த தீர்த்தத்தில் தலை முழுக வேண்டும் என்று சொன்ன சொன்னபோது மன்னரும் அப்படியே செய்ய இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் இந்த தீர்த்தத்திலேதான் அப்படி நீராடி முழுகினார்கள். அடுத்த சில வினாடிகளில் மன்னரும் தஞ்சையை ஆண்ட சோழ மன்னர் சோழ மண்டலத்தை ஆட்சி புரிந்த சரபோஜி மகாராஜாவும் அடுத்த சில வினாடிகளில் காசியில் கங்கை கரையில் காசியில் கங்கை கரையில் மணிகர்ணிகா தீர்த்தம் என்கின்ற ஒரு படித்துறை இருக்கிறது கங்கை கரையில். அந்த படித்துறையில் இருவருமே ஒன்றாக தண்ணீரிலிருந்து மூழ்கி எழுந்திருத்து எழுந்தார்கள். மன்னர் ஆச்சரியப்பட்டார். இது எங்களால் முடியும் என்று அவரை மன்னரை அழைத்து சென்று மூன்று நாட்கள் அங்கு தங்கியிருந்து காசி விசாலாட்சி அன்னையையும் விஸ்வநாதரையும் மகா வாராகி தேவியையும், வாராகி தேவி காசியில் பாதாளத்திலே இருக்கும், சூரிய ஒளி அதன் மேல் படக்கூடாது, வாராகி தேவியினுடைய மேல் சூரிய ஒளி படக்கூடாது. விடியற் காலையில் தான் அந்த அபிஷேக ஆராதனை சூரிய உதயத்துக்கு முன்னால் முடித்து விடுவார்கள். அதன் பின்னர் ஒரு கூடையை போட்டு, மர கூடை, மூங்கில் கூடையை போட்டு மறைத்து விடுவார்கள். அந்த வாராகி தேவியையும் அன்னபூரணியையும் அரிச்சந்திரனுடைய மயானம் போன்ற அனைத்து இடங்களையும் மூன்று நாட்களில் மன்னர் சரபோஜி மன்னர் அவர்கள் தரிசனம் செய்தார்கள்.